Wow, Renu Renu, smart lady.
මෙයා මෙහි ඉපදුණු කෙනෙක්.
ආ, මෙහෙම
සූ එකේ. මෙයාගේ අම්මා තමයි අර නාවලපිටියේ ගෑනු කෙනෙක් කෑවනේ තේ වත්තක.
சாப்பாட்டுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு இந்த டைகர். பயமா இருக்கே, பயங்கரமா இருக்கே. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பின்னவலையில் இருக்க ஒரு ஜூ, ஓப்பன் ஜூக்கு வந்திருக்கோம். ஜூ மியூசியம், ஓப்பன் ஜூ அப்படி ஏதோ சொல்கிறாங்க. ஸோ இங்கே வந்து என்ன ஸ்பெஷல்னா, இங்கே வந்து சிறுத்தை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு ஓப்பன் ஜூ. ஸோ இது உள்ளுக்கு போனால் நார்மலாக விலங்குகள் அங்கிட்ட இங்கிட்டு நடந்துக்கிட்டு இருக்கிறத பார்க்கலாம். ஸோ உள்ளுக்கு போயிட்டு பார்ப்போம் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு இந்த ஓப்பன் ஜூலுக்கு போயிட்டு பார்க்கலாம். ஸோ வாங்க போகலாம். நண்பர்களே, முக்கியமாக ஒரு விஷயம், ரொம்ப நாளைக்கு பிறகு ஒரு vlog போடுறேன். இனி கண்டினியூஸாக என்னோட சேனலில் வீடியோஸ் வரும். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. ஸோ இப்போ வாங்க ஓப்பன் ஜூலுக்கு போகலாம்.
என்னோட MrMega YouTube சேனலில் லாஸ்ட் வீடியோவை பின்னால எலிஃபண்ட் ஆர்ஃபனேஜ் பற்றி ஒரு ஃபுல் டீட்டெயில் வீடியோ போட்டிருந்தேன். அதை பார்த்து எல்லோரும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்காதவங்க யாராவது இருந்தால் கட்டாயம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கை போட்டு விடுறேன், அந்த வீடியோ போயிட்டு பாருங்கள். அதே சேம் லொக்கேஷனில் தாங்க இன்றைக்கி வந்திருக்க இந்த Pinnawala open zoo இருக்கும். இதுவும் வேறு லெவலுக்கு இருக்குங்க. ஸோ உங்களில் யாருக்காவது Pinnawala open ஜூக்கு வரணும்னு ஐடியா இருந்துச்சுன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப வேர்த்தாக இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா பின்னவல ஜூக்கு, ஓப்பன் ஜூக்கு வந்திருக்கோம். இதோட டிக்கெட் வந்து 250 தான் போட்டிருக்கு, வெட்டோட சேர்த்து 295. ஸோ டோட்டலாக ரெண்டு பேருக்கு 590 ருபீஸ். ஸோ இப்போ வாங்க ஜூலுக்கு போயிட்டு பாப்பா எப்படி இருக்குன்னு.
நாம் உள்ளுக்குள்ளே டிக்கெட் எடுத்துகிட்டு போகும்போது நம்ம மைண்டை கவர் பண்ணுற மாதிரி ஒரு சூப்பர்பான லொக்கேஷனுங்க. இதை பார்க்கும்போது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் ஆனிச்சு. இந்த தாராக்கள் அதில் மெது மெதுவாக நடந்து போய்கிட்டு இருந்தது. அந்த லொக்கேஷன் அழகை இன்னுமே ரொம்ப மெருகூட்டுனுச்சு. முன்னாடியே இந்த வாத்துக்கள் மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன ஆமைகளும் கீரைகளை சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. அதுவுமே ரொம்ப சூப்பர்பாக இருந்துச்சு, ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு இந்த ஆமைகள். அது மட்டும் இல்லைங்க, இந்த ஆமைகள் வாத்துக்களோட இந்த மாதிரி ஒரு வகையான கருஞ்சேவலையும் இவங்க வளர்த்துக்கிட்டு வராங்க. அதுவுமே பார்க்க ரொம்பவே வித்தியாசமாக இருந்துச்சு. உடம்பு ஃபுல்லாக பிளாக்காக.
ரூட் மேப் மாதிரி ஒன்று கீறி வச்சுருக்காங்க. ஸோ மான்களின் புகலிடம். ஸோ அந்த ரூட் மேப்பில் பின்னாடியே போவோம். ஆனால் அது அங்கே ஏதோ இருக்குது பாரு, பெருசா மாடா மறையா?
கிரே ப்ராக்கெட்டுன்னு அழைக்கப்படுற இந்த வகையான மான் பொதுவாக அமெரிக்காவில் தாங்க அதிகமாகவே இருக்குது. இந்த மான் ரொம்பவே சின்னதாக இருக்கும். அதாவது கிட்டத்தட்ட 70 சென்டிமீட்டர் அளவுக்கு தான் காணப்படும். அது மட்டும் இல்லாமல் இதில் வெயிட்டும் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதாவது 15லேருந்து 30 வரைக்கும் தான் இதோட கிலோவும் இருக்கும். அதோட இது இலைகள் பழங்களை தான் அதிகமாகவே விரும்பி சாப்பிடும்.
ஸோ அடுத்ததாக போனி இருக்குது. போனியை பார்ப்போம். போனி கழுதை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கானுங்க. நம்ம சொந்தக்கார பயலுக தான் எல்லாமே. வாங்க அதையும் பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு.
அடுத்ததாக கழுதைகள் மற்றும் போனிகள் இருக்க இடத்துக்கு வந்தவங்க. இந்த கழுதையை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 140 சென்டிமீட்டர் நீளம் வளரக்கூடியது. அதோட காது மற்ற விலங்குகளை விட கொஞ்சம் நீளமாகவே இருக்கும். கழுதை எப்பவுமே இந்த மாதிரி வறட்சியான இடத்துல தாங்க இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மனிதருக்கு ரொம்பவே உதவி செய்யக்கூடிய ஒரு விலங்குல இந்த கழுதையும் ஒன்று. அடுத்ததாக போனியை பற்றி பார்த்தோன்னா இது ஒரு வகையான குதிரை தாங்க. ஒரு சின்ன குதிரைன்னு சொல்லுவாங்க. இது வந்து சின்னவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதாவது குதிரையால் நம்ம செய்ய முடியாத சின்ன சின்ன வேலைகளை இந்த போனியை யூஸ் பண்ணி செய்யலாம்.
அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்தால் இந்த வகையான ஈமு பேர்ட்ஸையும் பார்க்கலாம். உலகத்திலே மிகப்பெரிய பறவையில் 2வது இடத்துல இருக்க இந்த ஈமு ஆஸ்திரேலியாவில் தான் அதிகமாக காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் இது கிட்டத்தட்ட 5 அடியிலேருந்து 6 அடி உயரம் வரைக்கும் வளரக்கூடிய ஒரு பறவை. இது ரொம்பவே வறண்ட பகுதியில் தாங்க காணப்படும். தண்ணி ரொம்பவே குடிக்கும். இந்த ஈமுவால் பறக்க முடியாதுன்னு சொன்னேன். பட் இது ரொம்ப வேகமாக ஓடும். மணிக்கு கிட்டத்தட்ட 50 கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓடுன்னு சொன்னால் நம்புவீங்களா? இதோட உணவு பழக்கத்தை பொறுத்த வரைக்கும் தாவரங்கள், பழங்களை தான் அதிகமாக சாப்பிடும். அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன பூச்சிகளையும் இது ரொம்ப விரும்பி சாப்பிடும்னு சொல்கிறாங்க.
அடுத்து நீர்வள பறவைகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதையும் போயிட்டு பார்ப்போம். அப்படின்னா நீரை சார்ந்து இருக்கிற பறவைகள்.
இந்த Pinnawala Open Zooவை பொறுத்த வரைக்கும் நிறைய பறவைகளும் இருக்குதுங்க. அதை பற்றி போடணும்னா தனி வீடியோ ஒன்று தான் போடணும். பட் இங்கே வாங்க, வந்தால் நிறைய வகையான பறவைகளை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
என்னோட பைத்தியக்கார மாதிரி ஹெல்மெட் போட்டிருக்கேன்னு யோசிக்காதீங்க. பைக்கில் தான் நாங்கள் வந்தோம். பட்டு ஒரு கையில் ஃபோன், இன்னொரு கையில் கோபுரம் வச்சுக்கிட்டு இந்த ஹெல்மெட்டை வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ தீக்கோழி இருக்குது. அதை விட முக்கியமாக முதலைகளின் புகலிடம். முதலைகள் இருக்குன்றானுங்க, இருக்குதான். பட் போயிட்டு பார்ப்போம் முதலை இருக்கான்னு, முதலையை பார்க்க முடியுதான்னு. ஸோ முதலையை பார்க்க முடிஞ்சால் உண்மைக்கு சூப்பராக இருக்கும். வாங்க போயிட்டு பார்க்கலாம்.
இங்கே வந்தால் சதுப்பு நில முதலைகளையும் பார்க்குற மாதிரி இருக்குங்க. கிட்டத்தட்ட 10லேருந்து 15 அடி நீளம் வரை இருக்கக்கூடிய இந்த முதலைகள் கிட்டத்தட்ட 200 கிலோக்கும் மேலே இதோட வெயிட்டும் இருக்கும்.
ஸோ காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு முதலை ஒன்று இருக்குது. உங்கள் எல்லாருக்கும் விளங்குதானே தெரியல, பட் அது அப்படியே ரொம்ப அமைதியாக சைலண்ட்டாக இருக்குது. ஏதோ ஒரு அதுக்கு சாப்பாட்டுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு போல். ஸோ அங்கே ஒரு முதலை ஒன்று இருக்கதே தெரியலை, பட் ரொம்ப பயங்கரமாக பெருசாக இருக்குது. ஏன்னா அதில் பாடி ஸ்டைலை வச்சு நம்மளால் கெஸ் பண்ணிக்க முடியுது. ஒரு மாதிரி கடைசியாக சிறுத்தைகள் கரடிகள் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சாச்சு. வாங்க போயிட்டு சிறுத்தை இருக்கிறத முதல்ல போயிட்டு பார்ப்போம். ரொம்ப பயங்கரமாக இருக்கும் போலயே. வாங்க போயிட்டு பார்ப்போம். லெப்பர்ட், சிறுத்தைகள், அந்த பேரை கேட்கும் போதே ரொம்ப பயங்கரமாக இருக்குல்ல. சிறுத்தைகளை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குதுங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். சிறுத்தைகள் கிட்டத்தட்ட 4லேருந்து 6 அடி நீளம் வரை வளரக்கூடியது. அது மட்டும் இல்லைங்க, இது கிட்டத்தட்ட 30லேருந்து 90 கிலோ வரைக்குமே இதோட வெயிட்டு இருக்கும். மணிக்கு கிட்டத்தட்ட 60 கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓடக்கூடிய சிறுத்தை எப்போதுமே மரத்தோட உயரத்தில் இருந்து தன்னோட வேட்டைக்காக காத்து கொண்டிருக்கும். அதோட இது இரவு நேரங்களில் தான் அதிகமாகவும் சுறுசுறுப்பாகவும் வேட்டையாடும். வேட்டையாடுங்கிறதுல இது வெறும் மான்களை மட்டும் வேட்டையாடாது, பெரிய எருமை மாடுகளையும் வேட்டையாடும். சில சமயங்கள் மனிதர்களையும் வேட்டையாடும். ஸோ காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே வந்தால் இந்த சிறுத்தைக்கு ஃபீட் பண்ணலாம், சாப்பாடு கொடுக்கலாம். பட் நாங்கள் வர்ற டைம் வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கான டைம் முடிஞ்சிருச்சு. ஸோ இவர் ஃபீட் பண்ண போகிறாரு, சிறுத்தைக்கு சாப்பாடு கொடுக்க போகிறாரு. ஸோ அதை நம்ம பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு. வா, ஸோ இது ரெடி ஆகுது.
சாப்பாடு கொடுக்க போகிறோம்.
தன்னானே ஸோ இவர் சாப்பாடு கொடுக்க போகிறாரு.
இவர் தான் அந்த சாப்பாடை கொடுக்க போகிறாரு.
சிறுத்தை லேஸ்தி ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு சாப்பிட்றதுக்கு. வா, ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. சரி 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 சரி.
ரேணு ரேணு
இது பேர் ரேணு, இது கேர்ள், அவர் பேர் கதிரை.
வாவ். ஸோ பார்த்தீங்கன்னா எப்படி சாப்பிடுதுன்னு தெரியுது. இந்த மாதிரி நமக்கும் கொடுக்க முடியும். நம்ம டிக்கெட் ஒன்று எடுத்துகிட்டு வெளில நான் வந்தோன்னா, wow Renu Renu, smart lady.
මෙයා මෙහි ඉපදුණු කෙනෙක්.
ආ මෙහෙම ඉපදුන.
සූ එකේම.
ආ හරි හරි.
මෙයාගේ අම්මා තමයි අර නාවලපිටියේ ගෑනු කෙනෙක් ආව නේද තේ වත්තක දැන් අවුරුදු 9කට විතර උඩදී. අර නිවුස් වලට එහෙම කිව්වේ.
ආ ඒ
ටැමිල් එක්කෙනෙක්. ඊට පස්සේ ඔව්.
අවුරුදු 9කට කලින්.
එයා අල්ලගෙන අපි මේ සූ එකට ගෙනාවා. ඒ ගෙනාවට පස්සේ හම්බුනේ පැටියා තමයි මේ ඉන්නේ.
ආ එයාට හම්බ හරි හරි.
ඔව්. මෙයාගේ අම්මා මේ ළඟදී නැති වුණා. එයා අපි පුළුන් පුරවලා අපේ මියුසියම් එකේ හදලා තියෙනවා මේ නාමලී කියලා. දැක්කද මියුසියම් එක?
මේ මියුසියම් එකට ගියේ.
නෑ තාම ගියේ නෑ.
දැන් නම් වහලා ටිකට් කවුන්ටර් එකට ඉස්සරහින් තියෙනවා.
ආ ආ ආ ඒක ආ
අපේ මැරුණ සත්තු ඔක්කොම ඒකේ පුළුන් පුරවලා හදලා. රයිට්.
பார்த்தீங்கன்னா ரேணு நல்லா சாப்பிடு. ரேணு ரேணு ரேணுக்கு நம்ம அதோட பேர் சொல்லும்போது தெரியுது, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுது.
රයිට්.
வா, ஸோ வந்தது ஓவர் லேட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து கரடியை பார்க்க போகிறோம். வாங்க கரடி அது எப்படி இருக்குதுன்னு போயிட்டு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே புலி இருக்குன்னாங்க. டைகர், டைகருக்கா உக்கும்.
கிட்டத்தட்ட 9 வகையான கரடிகள் இந்த உலகத்தில் இருக்குதுங்க. கிட்டத்தட்ட 60லேருந்து 600 கிலோ வரைக்குமே இதோட வெயிட் இருக்கும். இது ஒரு அனைத்துண்ணி, அதாவது பழங்களையும் சாப்பிடும், விலங்குகளையும் சாப்பிடும். ரொம்ப முக்கியமான விஷயம், இதோட வெயிட் 600 கிலோவாக இருந்தாலுமே இது கிட்டத்தட்ட 50 கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓடும்.
ஃபைனலி இந்த ஜூவில் வந்து டைகரை பார்த்தாச்சு. வா, செம்மையாக இருக்குது. வெயிட்டிங் ஃபார் ஃபுட்டு, சாப்பாட்டுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு இந்த டைகர். ஸோ பயமாக இருக்கு, பயங்கரமாக இருக்கு.
புலிகளை பற்றி தனியாக இந்த வீடியோவில் எதுவுமே சொல்ல போகிறது இல்லைங்க. Because புலிகளை பற்றி சொல்லணும்னா அதுக்கு தனியாக இன்னொரு வீடியோ க்ரியேட் பண்ணணும். என்னால் முடிஞ்ச வரைக்கும் கூடிய சீக்கிரமாகவே புலிகளை பற்றி ஒரு வீடியோ க்ரியேட் பண்ணி உங்களுக்கு கொண்டு வந்து தாரேன். ஸோ இப்போ வந்து நம்ம வீடியோட முடிவுக்கே போக போகிறோம். வாங்க போகலாம், இந்த ஜூவை பற்றி இன்னும் தெரிஞ்சுக்கலாம்.
இந்த எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது இந்த ஜூ வந்து 300 ருபீஸுக்கு உண்மையிலே சூப்பர் வேர்த் ஆனது. நிறைய பேருக்கு தெரியாது, பின்னவலை ஓப்பன் ஏஜுக்கு வந்தால் அது பக்கத்துலேயே இப்படி ஒரு சூப்பர்பான ஜூ இருக்குன்னு. கட்டாயம் பின்னவலை ஜூக்கு வர்றதுனா மார்னிங் டைம்லேயே வந்துடுங்க. ஒரு 8-9 மணிக்கு இங்கே வந்துடும், பின்னவலைக்கு வந்துடுற மாதிரி வந்துடுங்க. அப்போ தான் நீங்கள் முதல்ல ஜூவை பார்த்துட்டு, எலிஃபென்ட் பாத் பார்த்துட்டு, எலிஃபென்ட் ஃபீட் பண்ணிவிட்டு, ஸோ எலிஃபென்ட் கொஞ்சம் நேரம் அது சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறத கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு அப்படியே வரலாம். அதுக்கு பிறகு ஜூக்கு வந்தாலே ஜூலேயே ஒரு 4-5 ஹவர்ஸ் சரி வேணும். ஸோ ஃபுல்லாக ஒரு ரவுண்ட் ஒன்று அடிச்சுட்டு சிறுத்தை, புலி, கரடி, பிளா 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 நிறைய விலங்குகள் இருக்குது. நார்மலாக இருக்க ஜூவை விட இந்த ஜூ உண்மையிலே சூப்பராக இருக்குது. 300க்கு சூப்பர் ஒர்த், நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஸோ கட்டாயம் வருதுன்னா நான் லொக்கேஷனை கீழே லிங்க்கில் போட்டு விட்றேன். வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும்னாலும் எனக்கு இப்போ ஞாபகத்துக்கு வரதில்லை, கட்டாயம் அந்த டீட்டெயிலையும் நான் கீழே போட்டு விட்றேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பற்றி ஏதாவது தெரிஞ்சுக்கணுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், கட்டாயம் ரிப்ளை பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எல்லாத்துலேயுமே நான் இருக்கேன் MrMegaன்னு. என்னை கட்டாயம் ஃபாலோ பண்ணிடுங்க. எதுவும் அப்டேட் இருந்துன்னா நான் அதில் தரேன். ஸோ கூடிய சீக்கிரம் நண்பர்களே இன்னொரு புத்தம் புதிய வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் MrMega. நன்றி, வணக்கம்.